நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் Education Way Educate channel, அதாவது EWE. நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமான வீடியோக்கள் கற்றலின் அடிப்படையில் அடுத்தடுத்து தரப்போகிறோம். எனவே நண்பர்கள் அனைவரும் பார்த்து பயன்பெறுமாறும் சப்ஸ்கிரைபர் செய்து ஆதரவு தருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது நம்ம சேனலில் முதல் பதிவு, தமிழ் இலக்கணம். இலக்கணம் என்பதுதான் ஒரு மொழியின் அடிப்படை. நம் தமிழ் மொழியின் அடிப்படை தமிழ் இலக்கணம். எனவே இந்த பதிவை தமிழ் இலக்கணத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். அவை எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இந்த 5 வகை. இந்த 5 வகையை நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவில் சும்மா ஒரு மேலோட்டமாக நாம் அதோட இது மட்டும் பார்ப்போம். எழுத்திலக்கணம். தமிழில் உள்ள எழுத்துக்கள் என்னென்ன, தமிழில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது, என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது, அதன் வகைகள் என்னென்ன, அவை எப்படி உருவாகிறது, அவை எப்படி ஒன்றுக்கொன்று தொடர்பு இணைந்து ஒரு சொற்களை உருவாக்கிறது என்பதை பற்றியெல்லாம் படிப்பது தான் இந்த எழுத்திலக்கணம். இந்த எழுத்திலக்கணத்தில் முதல் எழுத்து, சார்பெழுத்து, அந்த முதல் எழுத்துக்குள்ள எழுத்துக்கள், அப்புறம் சார்பெழுத்துக்குள்ள வகைகள், அந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்ம இப்போது அதாவது எழுத்தை பற்றி படிக்கிறது எழுத்திலக்கணம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து சொல் இலக்கணம். சொல் இலக்கணம், சொல் எப்படி உருவாகிறது, அந்த சொற்கள் எத்தனை வகையாக எதனை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்படுகின்றன என்பதை பற்றி படிப்பது சொல் இலக்கணம். அடுத்து பொருள் இலக்கணம். எழுத்துக்களிலிருந்து சொற்கள் உருவாகிறது. அதாவது பல ஒரு எழுத்துக்கள் சேர்ந்து சொல் உருவாகிறது. இல்லை ஒரே ஒரு எழுத்தே ஒரு சொல்லை குறிக்கும், அதுக்கு ஒரு அர்த்தமாக வரும். அந்த மாதிரி, அதாவது எழுத்துக்களிலிருந்து சொற்கள் பிறக்கின்றன, சொற்களிலிருந்து பொருள் உருவாகிறது. அந்த பொருள் எத்தனை வகை, அவை எவற்றை குறிக்கிறது என்பதை பற்றி படிப்பதுதான் பொருள் இலக்கணம். அடுத்து யாப்பிலக்கணம். அதாவது பொருள் நிறைந்த அந்த சொற்கள், எழுத்துக்கள் ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கு முறைப்படி இப்படித்தான் அமையணும். ஒரு செயல்னா அது இப்படி இருக்கணும், ஒரு இலக்கணம்னா இப்படி இருக்கணும், ஒரு மிகைப்படுத்துகிற ஒரு வாக்கியம்னா இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை இருக்குது. அதாவது ஒரு கட்டுதல்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் அந்த வகை வகையாக ஒரு முறைப்படி எழுதி அமைக்கணும் ஒரு செயலை அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு அப்படி அமைக்கிறதுக்கு பேர் தான் யாப்பிலக்கணம். அதாவது கட்டுவதுன்னு சொல்லுவாங்க. யாப்புன்னா கட்டுவது, அமைப்பது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து அணி இலக்கணம்.
அதாவது முறைப்படி அமைந்த பொருளுடன் அமைந்த அந்த சொற்களை மேலும் அழகுபடுத்துவது தான் அணி இலக்கணம். இந்த அணி இலக்கணத்தில் சில வகைகள் உண்டு. அந்த வகைகள்லாம் என்னென்ன, அது எதனை அடிப்படையாக கொண்டிருக்குது அப்படிங்கிறத பற்றி படிக்கிறதா அணி இலக்கணம். அணி இலக்கணம். இந்த மாதிரி 5 வகையான இலக்கணத்தையும் நம்ம முழுசாக புரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். அதாவது மனப்பாடம் பண்ணுறதில்ல, இந்த 5 இலக்கணம் வந்து எப்படி வருது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சு படிக்கணும். புரிஞ்சு படிச்சிட்டோம்னா இது ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோவில் நம்ம இலக்கணத்தின் வகைகளின் அடிப்படையை ஒரு மேலோட்டமாக பார்த்துருக்கோம். அடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே இந்த ஒவ்வொரு இலக்கணத்தை பற்றியும் நம்ம இன்னும் விளக்கமாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ எஜுகேஷன் சம்மந்தமான வீடியோவை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து முழுக்க முழுக்க எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட சேனல். நன்றி, வணக்கம்.